வணக்கம் நண்பர்களே, நான் உங்களை NK SAKA. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது NK SAKA YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு ஃபார்மர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி என்னுடைய தோட்டத்தில் மா, பலா, கொய்யா, வாழை இந்த மாதிரி பல வகையான மரங்கள் வந்து இருக்குது. அதுக்கு என்னால் தண்ணி விட முடியல, ட்ரிப் அமைச்சு அதுக்கு தண்ணி விடலான்னு இருக்கிறேன், எனக்கு நீங்கள் கொஞ்சம் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு நாங்களும் அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. நாங்கள் பார்த்திங்கன்னா டேக்கப்லாம் எடுத்துட்டோம், டியூப் லைனும் இழுத்துட்டோம், டியூப் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். நாம் இங்கே பண்ணுறது பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரி பண்ணுறோம். ஒரு ஒரு செடிக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், வேணும் தேவையில்லாதப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் தனித்தனியாக ஒரு ஒரு செடிக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வீடியோ தெளிவாக பாருங்கள், உங்களுக்கும் புரியும். நீங்களும் அந்த மாதிரி உங்களோட தோட்டத்துக்கு அமைச்சிக்கலாம் நீங்களே. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா டீ டேப்பு, இது வந்து பதினாறு எம்எம் டீ டேப்பு. இதை வச்சு தான் நம்ம ஒரு ஒரு கன்றுக்கும் தண்ணி விட போகிறோம். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஓப்பன் டைப்பில் தண்ணி தானாகவே ஊற்றுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஃபில்டர் தேவையில்ல, அவசியம் இல்லை. ஏன்னா இதில் வந்து டஸ்ட்டுகள் வந்து பெருசாக அடைக்காது. அதனால் இதுக்கு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுங்கிற அவசியம் தேவையில்ல. அதே போல் ஒரு ஒரு கன்றுக்கும் வேணுங்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு அதிகமாகவும் வச்சுக்கலாம், குறைச்சியும் வச்சுக்கலாம். தேவையில்ல அப்படிங்கிற பட்சத்தில் ஃபுல்லாக மூடிக்கலாம், தண்ணி அந்த இடத்துல வராது. அந்த மாதிரி ஐடியா பண்ணி டீ டேப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு ஒரு கன்றுக்குமே எல்லாமே இந்த மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். இந்த வேலையில் என்ன சிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டீ ஜாயிண்ட்டும் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணுறது தான் சிரமமே. அது மட்டும்தான், மித்தபடி ஒன்றும் ஒன்றும் பெருசாக சிரமம்னு சொல்ல முடியாது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வால்வு. நம்ம வந்து மேனுவலாக இந்த வால்வு வந்து யூஸ் பண்ணல கிடையாது. இந்த ஃபீல்டில் ஃபார்மர் வந்து ஆட்டோமேட்டிக் மொபைல் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆட்டோமேட் வால்வு வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வால்வு வச்சு தான் நம்ம இங்கே ஃபிட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மேனுவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல் மூலியமாக ஆட்டோமேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான வால்வு இது. இது வந்து நாமளே ஃபிட் பண்ணி வச்சிட்றோம். கம்பெனிக்காரங்க வந்து இது வந்து ஒயரிங் பண்ணுறது, அந்த எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாம் பண்ணுறது அவங்க வந்து தனியாக பண்ணிக்குவாங்க. நம்ம வந்து வால்வை மட்டும் ஃபிட் பண்ணி வச்சுட்டு நம்ம மேனுவலாக ஓப்பன் பண்ணி வாட்டர் டேமை பார்த்துக்கிற மாதிரி இந்த வால்வை ஃபிட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம வால்வை ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஒர்க்கை தான் போயிட்டுருக்கு.
ம். நமக்கே ஐத்திட்டு வருதுல்ல வெயிட்டு. ஆ, நேர் கரெக்டாக இருக்குது. ஆ, ஒன்று குத்திக்கலாம்னா வெயிட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அந்த ரெண்டாவது கரெக்டாக வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ம்.
கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. எல்லாம் எல்லாம் தூக்கலாதுண்ணா. ஆ ஓகே. இன்னும் நூல் கொஞ்சம் இறங்கணும். கீழே கீழே இறங்கணும். எல்லாம் எல்லாம். ம் ஓகே. ம் ம்
இந்த வால்வு எப்போ ஓட்டினாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. தண்ணி இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க.
அம்பூரி அந்த பக்கம் போகணும்.
அந்த மாதிரி தான் இந்த வால்வு வந்து ஃபிட் பண்ணணும்.
அம்பூரி ரெண்டு பக்கமும்
மேனுவலாக நம்ம யூஸ் பண்ணுற வால்வு பார்த்திங்கன்னா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த வால்வு பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி வைக்க முடியாது. அந்த ஏரோ மார்க் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம இதை ஒட்டணும்.
அம்புக்குறியே தெரிய மாட்டேங்குது. இந்த குறுக்க ஹேண்டில் அடிக்கிறதுனால கேய் உனக்கு தான் ஓடிது.
லாஸ்ட் தான்
ம்
இப்போ நம்ம ஒட்டக்கூடிய வால்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் கிடையாது. இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி மேனுவலாக யூஸ் பண்ணுற வால்வு தான். இது வந்து வீட்டுடைய வாட்டர் டேங்க் யூஸுக்காக இது இந்த வால்வு நம்ம ஒட்டுறோம். இந்த வால்வு வந்து பார்த்திங்கன்னா டபுள் யூனியன் வால்வு. நாளைக்கு இந்த வால்வில் ஒரு ஃபால்ட் அப்படின்னாலும் கழட்டி பார்த்துக்கலாம்.
கட் பண்ணி.
இந்த வால்வு செட்டப்புடைய ஒர்க்கு முடிஞ்சிச்சு.
ம்
பர்மனெண்ட்டாக பேஸ்ட்டு போட்டு நம்ம ஓட்டிடுறோம்.
இன்னும் இப்படி வரணும். ஆ ஓகே. ம்
வால்வு செட்டப்போடைய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு. அதோடைய ஃபோட்டோஸை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்தக்கூடிய வால்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரெஷர் ரிலீஸ் வால்வு. இந்த வால்வு வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ஒரு அவசியமான ஒரு வால்வு தான். இது வந்து மேனுவலாக யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை ஆட்டோமேட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, அதாவது மேனுவலாக யூஸ் பண்ணக்கூடிய சொட்டு நீர் பாசனமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மொபைல் மூலியமாக யூஸ் பண்ணக்கூடிய சிஸ்டமாக இருந்தாலும் சரி, இது வந்து எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ப்ரெஷர் அதிகமாகும் போது தண்ணி எங்கேயும் வெளியே போகலை அப்படிங்கிற போது தானாகவே தண்ணியை இதை வந்து வெளியே எடுத்து விட்டுரும். இதனால் பைப்புக்கு வந்து எந்த டேமேஜும் ஆகாது. எந்த ஒரு பொருளோ எந்த ஒரு சிஸ்டமோ எங்கேயும் வந்து வேஸ்ட்டு டேமேஜ் ஆகாது. இது யூஸ் பண்ணுறது வந்து ப்ளம்பிங்க்கு வந்து ரொம்ப ஒரு சேஃபான ஒரு பொருள் மெத்தட் இது. அதனால் இது அவசியம் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க, பயனடைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாட்டர் டேம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு செடிக்கும் தண்ணி போயிட்டுருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒர்க்கு ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க. தண்ணி எடுத்து விட்டாச்சு. தண்ணி சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடியுது. வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். சந்தேகம்னாலும் கால் பண்ணுங்கள், வேலை செய்யணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.